Welcome back to Fusion with Nepa. இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டான சிம்பிளான மட்டன் கிரேவி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
மட்டன் தோக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? குக்கரில் ஈஸியான முறையில் மட்டன் தோக்கு செய்யலாம். பாருங்க, ஒரு அஞ்சு விசில் விட்டால் வெந்துடும். அவ்வளோதான், ரொம்ப ஈஸியான முறையில் செய்யலாம். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அது தேவையான பொருட்கள்: கறி, பட்டை, சோம்பு, லவங்கம், ஏலக்காய், இலை, கடுகு, மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், உப்பு, மிளகுத்தூள், இஞ்சி, பூண்டு. இதை மாதிரி நெசுக்கியும் வச்சுக்கலாம், அரைச்சியும் வச்சுக்கலாம். வெங்காயம், தக்காளி. வெங்காயம் பொடிசாக கட் பண்ணிக்கோங்க, தக்காளியும் பொடிசாக கட் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி. இப்போ கறியை நல்லா கழுவிடுங்க. இந்த மாதிரி தண்ணி ஊற்றி நல்லா அலசி கழுவி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி இது மாதிரி அழகாக பிழிஞ்சு வச்சுக்கோங்க. அதில் தண்ணி இருந்ததுன்னா சல்லுன்னு இருக்கும். அதனால் இது மாதிரி பிழிஞ்சு வச்சுக்கோங்க. அதில் கறியை அலசி நல்லா தண்ணி எடுத்துடணும். இப்போ குக்கரை வச்சுட்டு இலை, பட்டை, லவங்கம், சோம்பு எ எல்லாத்தையும் போட்டுடுங்க. கடுகையும் போட்டுருங்க. அது பொரிஞ்ச உடனே வெங்காயம் சேர்த்துருங்க. வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. இதை மாதிரி வதக்கிடுங்க. நல்லா வதங்கின உடனே இஞ்சி பூண்டு விழுது எடுத்து போட்டுருங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. ஸ்லோவாக வச்சு வதக்குங்க, வேகமாக வைக்காதீங்க. நல்லா வதக்குங்க. இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிருச்சு. இதை மாதிரி வதங்கணும். தக்காளி, இஞ்சி பூண்டு இதை மாதிரி வதக்கிட்டு பாருங்கள், அடி பிடிக்கல பாருங்கள். சிம்மில் வச்சு வதக்குங்கன்னா அடி பிடிக்காது. இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்துட்டு அதே மாதிரி நல்லா வதக்கிடுங்க. தக்காளியும் நல்லா வதங்கணும். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு வதங்கின மாதிரி தக்காளியும் நல்லா வதக்கிடுங்க. சரி, இது மாதிரி நல்லா வதக்கிட்டே இருங்க. வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ கறி எடுத்து நம்ம பிழிஞ்சு வச்சிருந்தோம் பாருங்கள், அலசி அதை எடுத்து இதில் போட்டுருங்க. இப்போது உப்பு சேர்த்துருங்க. இப்போ மஞ்சாத்தூள் சேர்த்துருங்க.
இப்போ மிளகுத்தூள் சேர்த்துருங்க. மிளகாய்த்தூள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றுங்க. நம்ம தொக்கு பண்ண போகிறதால நிறைய ஊற்றாதீங்க, கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. இப்போ தண்ணி ஊற்றிட்டு குக்கர் போட்டு மூடிடுங்க. அஞ்சே விசில் தான், கறி நல்லா வெந்துடும். அஞ்சு விசிலில் இறக்கிடலாம். அவ்வளோதான், கறி வெந்துச்சு. இதை பாருங்கள், தண்ணி கொஞ்சமாக வச்சோம்ல, அதனால் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ஸ்டவ் மேலே வச்சுட்டு ரெண்டு கலரு கலரு இறக்கலாம். ஏன்னா தாளிச்சிட்டோம், எல்லாம் செஞ்சிட்டோம். இதை மாதிரி கலரிட்டு இறக்கிடலாம். அவ்வளோ தண்ணியெலாம் இல்லை பாருங்கள், திக்காக இருக்குது. அவ்வளோதான், இறக்கிடலாம். கறி ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ ஈஸியான முறையில் மட்டன் தொக்கு செஞ்சாச்சு பாருங்கள். மட்டன் தொக்கு ரெடி. இப்போ இது ரசம் வச்சுட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த தொக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள்.
Thank you for வாட்சிங் Fusion with Nepa. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப், லைக்.